Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal பயிற்சி 7.2ல 10வது கணக்கு பார்க்க போகிறோம். உயரம் 16 சென்டிமீட்டர் உடைய ஒரு கூம்பின் இடைக்கண்ட வடிவில் அமைந்த கொள்கலன் ஒன்றின் மேற்புறம் திறந்த நிலையில் உள்ளது. கீழ்ப்புற ஆரம் 8 சென்டிமீட்டர் மற்றும் மேற்புற ஆரம் 20 சென்டிமீட்டர் கொண்ட கொள்கலனில் முழுமையாக பால் நிரப்பப்படுகிறது. 1 லிட்டர் பாலின் விலை ரூபாய் 40 எனில் நிரப்பப்படும் பாலின் மொத்த விலையை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு கொடுத்திருக்கிற உருவமானது ஒரு கூம்பின் இடைக்கண்டம். இடைக்கண்டம்ங்கிறது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். கூம்பின் இடைக்கண்டம்ங்கும் போது இந்த கூரான இந்த பகுதி வந்து நமக்கு இருக்காது. ஸோ இதுதான் இடைக்கண்ட வடிவம். இதில் உயரம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. உயரம் 16 சென்டிமீட்டர். இதில் கீழ்ப்புற ஆரம் 8 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. மேற்புற ஆரம் 20 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த இடைக்கண்டம் முழுவதுமாக பால் நிரப்பி இருக்கிறாங்க. அதில் 1 லிட்டர் பாலின் விலை வந்து 40 ரூபாய் அப்படின்னா இந்த மொத்த கொள்கலனில் இருக்கக்கூடிய பாலின் விலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு இந்த கொடுக்கப்பட்ட இடைக்கண்டத்தின் கன அளவு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இந்த கன அளவானது கன சென்டிமீட்டர்ல இருக்கும். அதை வந்து நம்ம லிட்டருக்கு மாற்றணும். மாற்றும் போது இந்த கொள்கலனின் கன அளவு லிட்டர்ல கிடைக்கும். ஸோ 1 லிட்டருக்கு 40 ரூபாய்ன்னு சொல்லும்போது மொத்த கன அளவுக்கு எவ்வளவு ரூபாய் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இடைக்கண்டத்தின் கன அளவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதியிருக்கிறோம். 1/3 பை ஹெச் பெருக்கல் capital R square plus small r square plus capital R பெருக்கல் ஸ்மால் ஆர். ஸோ இதில் மேற்புற ஆரம் அதை வந்து கேபிட்டல் ஆர்னு எடுத்துக்கிறோம். இது ஸ்மால் ஆர், இது வந்து நமக்கு ஹெச்சின் மதிப்பு. ஸோ அனைத்து மதிப்புகளையும் நம்ம பிரதியிடுறோம். 1/3 பெருக்கல் பையின் மதிப்பு 22/7 பெருக்கல் ஹெச்சின் மதிப்பு 16 பெருக்கல் வெளிப்புற ஆரம் மேற்புற ஆரம் 20 சென்டிமீட்டர். ஸோ 20 ஸ்கொயர் ப்ளஸ் கீழ்ப்புற ஆரம் ஸ்மால் ஆர், ஸ்மால் ஆரின் மதிப்பு 8. ஸோ 8 ஸ்கொயர் ப்ளஸ் 20 பெருக்கல் 8. ஸோ 1/3 பெருக்கல் 22/7 பெருக்கல் 16 பெருக்கல் 20 ஸ்கொயர் வந்து நமக்கு 400 அப்படின்னு கிடைக்கும். 8 ஸ்கொயர் 64 ப்ளஸ் 20 பெருக்கல் 8 160 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ 1/3 பெருக்கல் 22/7 பெருக்கல் 16 பெருக்கல் இதையெல்லாம் கூட்டும்போது 400 ப்ளஸ் 100 500, 500 560, 620 ப்ளஸ் 624. ஸோ இதை நம்ம மூன்றால் வகுக்கிறோம். 1 3 3, 2 3 6, 2 வகுக்க முடியாது, 0, 8 3 24. ஸோ இப்போ நம்ம தொகுதியில் இருக்கிற எண்களை எல்லாம் பெருக்கி 7ஆல் வகுக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு 22ஐயும் 16ஐயும் பெருக்கிறோம். 12க்கு 2, மீதி 1, 12 1 13, 1 2 1 2, 2 5 3. ஸோ 352 208ஆல் பெருக்கிறோம். இரட்டை 16க்கு 6, மீதி 1, 5 8 41, 41க்கு 1, மீதி 4, 3 8 24, 24 + 4 28. அடுத்து 0. அடுத்து 2ஆல் பெருக்கிறோம். 2 2 4, 5 2 10க்கு 0, மீதி 1, 3 2 6 1 7. ஸோ 6 1 12க்கு 2, மீதி 1 3 7. ஸோ நமக்கு மதிப்பானது, ஸோ நமக்கு தொகுதி அனைத்தையும் பெருக்கும்போது 73,216 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. அதை 7ஆல் வகுக்கிறோம். ஒரே ஏழு, ஒரே ஏழு, மூன்றை வகுக்க முடியாது, 0, 32ஆக மாறும். ஸோ 4 7 28, மீதி 4, 41, 5 7 35, மீதி 6, 66ஆக மாறும். ஸோ அதில் 9 7 63, மீதி 3. ஸோ புள்ளி வச்சு 0 சேர்க்கும்போது 30ஆக மாறும். 4 7 28, மீதி 2, 0. ஸோ 20ஆக மாறும். 20ல் 2 7 14, மீதி 6, 60, 60ல் 8 7 56. ஸோ நமக்கு இடைக்கண்டத்தின் கன அளவு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா 10,459.428 கன சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இது வந்து நமக்கு இடைக்கண்டத்தின் கன அளவு. ஸோ இதை நம்ம லிட்டராக மாற்றணும். நமக்கு ஒரு கன சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 1/1000 லிட்டர் அப்படின்னு சொல்கிறது தெரியும். ஸோ நமக்கு 10,459.428 கன சென்டிமீட்டர் ஈக்குவல் டு இந்த எண்ணை 1/1000த்தால் பெருக்கணும். 1/1000 பெருக்கல் 10,459.428. ஸோ இதை 1000த்தால் வகுக்கும்போது தசம புள்ளியானது 3 டிஜிட் இடது பக்கம் மூவ் ஆகும். ஸோ இந்த சைடு நமக்கு மூவ் ஆகிடும். ஸோ 10.459 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இதுதான் நமக்கு கன அளவானது லிட்டரில் மாற்றப்பட்ட அளவு. ஸோ இப்போ நமக்கு 1 லிட்டர் பாலின் விலை வந்து நமக்கு தெரியும் ரூபாய் 40. ஸோ நமக்கு 10.459 லிட்டருக்கு எவ்வளவு விலை அப்படின்னா 40ஆல் இந்த எண்ணை பெருக்கணும். 10.459 பெருக்கல் 40. ஸோ இதை பெருக்கும்போது நான்கால் பெருக்கிறோம். பெருக்கும்போது 9 4 36க்கு 6, மீதி 3, 5 4 20, 23க்கு 3, மீதி 2, நானாங்க 16 2 18க்கு 8, மீதி 1, அந்த 1 அப்படியே எழுதிக்கிறோம். 1 4 4. ஸோ இதில் ஏற்கனவே ஒரு 0 40 கூட ஒரு 0 சேர்க்கணும். அடுத்து 3 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ நமக்கு மொத்த விலையானது 418.36 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்குது. ஸோ பாலின் மொத்த விலை ஈக்குவல் டு ரூபாய் 418.36 அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுத்து எழுதிட்டோம். நமக்கு கணக்கில் ஒரு இடைக்கண்டத்தின் உயரம், மேற்புற ஆரம் மற்றும் கீழ்ப்புற ஆரம் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த இடைக்கண்ட வடிவ பாத்திரம் முழுவதுமாக நமக்கு பால் இருக்குது. 1 லிட்டர் பாலின் விலை 40 எனில் இந்த மொத்த கொள்கலனில் உள்ள பாலின் மொத்த விலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்போ பாலின் விலை அப்படின்னு சொல்லும்போது நம்ம முதல்ல கன அளவு கண்டுபிடிக்கணும். ஸோ இடைக்கண்டத்தின் கன அளவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடும் போது கன அளவு நமக்கு கன சென்டிமீட்டரில் கிடைச்சிருக்குது. கன சென்டிமீட்டரில் கிடைச்ச கன அளவை நம்ம லிட்டருக்கு மாற்றுறோம். ஸோ லிட்டருக்கு மாற்றும் போது 1/1000 பெருக்கணும். ஸோ நம்ம பெருக்கும்போது கன அளவானது 10.459 லிட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருச்சு. 1 லிட்டருக்கு விலை வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ 10.459 லிட்டருக்கு எவ்வளவு விலைன்னு பார்க்கும்போது நமக்கு மொத்த பாலின் விலை கிடைச்சிருச்சு.